இப்போ வந்து தக்காளி வந்து 20 ரூபா, 22 ரூபா ஒரு கிலோவுக்கு வந்து விற்றுட்ருக்கு. நாம் ஒரு டைமில் பார்த்துருப்போம், 120 ரூபா, 90 ரூபா விற்றுது பார்த்தீங்களா? அந்த டைம்லலாம் வந்து தக்காளி பழம் கிடைக்காம நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டுருப்போம். யோசிச்சு பாருங்கள், ஒரு 120 ரூபா, 90 ரூபா விற்றுட்டு இருந்தது. இப்போ ஆனால் 20 ரூபா, 22 ரூபா விற்றுட்ருக்கு. ஸோ பாருங்கள், இப்போ என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு தோட்டத்தில் வந்து ஒரு தக்காளி செடி போடுறாங்க அப்படின்னா வந்து ரொம்ப கஷ்டந்தாங்க. விலை எப்படி இப்போ இப்போல்லாம் வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது அந்த காயை அறுக்கிறதுக்கு உண்டான கூலி கூட எங்களால் கொடுக்க முடியலைங்க, அதனால நாங்கள் செடியிலே விட்டுறோம் தக்காளி பழத்தை, அவங்க வந்து யாரோ வேணுங்கிறவங்க வந்து பொறிச்சிட்டு போகட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிலைமையில இருக்குது இந்த விவசாயங்கிறது. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தக்காளி, தர்பூசணி விளைவிக்கிறாங்க அந்த விவசாயிகள், அவங்களுக்கு வந்து நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பழங்களை வாங்கி நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், சரியா? அவங்க இதில் வந்து எந்த இடத்துலையும் எந்த விஷயத்துலையும் தப்பு இல்லைன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, விஜய் சொன்ன மாதிரி தான், ஐயா விஜய் சொன்ன மாதிரி தான், ஏங்க ஒரு தக்காளி பழத்தை அவங்க வந்து வாங்குவாங்க, ஒருத்தர்கிட்ட இருந்து தான் வாங்குவாங்க, இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்கவே மாட்டாங்க இன்னொரு வியாபாரிகிட்ட, அதை அழுகி இதாக போகும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார்ல, அதே நிலைமை தாங்க. இப்போ வந்து ஒரு பொருளில் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. ஸோ ஆனால் வந்து அதை அதனால வந்து எல்லாருமே அப்படிதான் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்து ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபார்மர்ஸை நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், சரியா? ஏன்னா அவங்கனால தான் வந்து நமக்காண்டி எவ்வளோ வந்து எவ்வளவோ எஃபோர்ட் போட்டு ஒவ்வொரு விவசாய பொருளும் வந்து நம்மளோட தட்டுக்கு கொண்டு வராங்க. ஸோ அவங்கள நம்ம என்றைக்கும் நினச்சிக்கிட்டு ஒரு விஷயமும் பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் உணவு வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு அதை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்றதுக்கு பாருங்கள். ஸோ அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற ஒரு விஷயம். விவசாயிகள் குறைஞ்சிட்டே இருக்காங்க, விவசாய நிலமும் குறைஞ்சிட்டே இருக்குது. இருக்கிற விவசாயிகள் விவசாய நிலத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, அவங்கள வந்து முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, சரியா? ஸோ அதுக்காண்டி நம்மளால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட்.